முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் 2 நாட்களுக்கு முன்பு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்தது தமிழக அரசியல் சூழலை பெரிதும் கசக்கியுள்ளது. இது வெறும் மரியாதை சந்திப்பு அல்ல, முக்கியமான அரசியல் தீர்மானங்கள் உட்பட பல விவாதங்கள் இந்த சந்திப்பில் நடந்ததாக தகவல் வெளியாகி இருக்கின்றன. முதலில் கோவையிலிருந்து கொச்சி, அங்கிருந்து நேரடியாக டெல்லி சென்ற ஓபிஎஸ் மத்திய தலைமை அழைத்ததால் தான் பயணம் மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. சுமார் 20 நிமிடங்கள் நீண்ட இந்த ரகசிய சந்திப்பில் தமிழக அரசியல் சூழல் மட்டுமல்லாமல் ஓபிஎஸ்ஸின் தனி கட்சி திட்டமே முக்கிய விவாதமாக இருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளன. ஓபிஎஸ் தரப்பில் என்னிடம் நம்பிக்கையுடன் நிற்கும் ஆதரவாளர்கள் இருக்கிறார்கள். எடப்பாடிக்கு எதிராக போராடிய போது அவர்கள் பதவியிலும் இருந்தார்கள். இனி அதிமுகவுடனான இணைப்பு சாத்தியமில்லை. ஆதரவாளர்களின் நலனுக்காக தனி கட்சி அவசியமானது என அவர் அமித்ஷாவிடம் கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளன. இதற்கு அமித்ஷாவும் நேர்மறையாகவே பதிலளித்துள்ளார். லோக்சபா தேர்தலில் எங்கள் கூட்டணியில் இணைந்தீர்கள், உங்களை கைவிட மாட்டோம் என அமித்ஷா உறுதி அளித்ததாக கூறப்படுகிறது. இதற்கு மேல் மிகப்பெரிய தகவல் என்னவென்றால், என்டிஏ கூட்டணியில் மீண்டும் இணையும் ஓபிஎஸ் தரப்புக்கு 12 தொகுதிகள் வரை உள்ஒதுக்கீடாக வழங்கலாம் எனவும் அமித்ஷா சொல்லி இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளன. இது ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய அரசியல் ஆதாயம். இவரும் இந்த முன்மொழிவை ஏற்றுக்கொண்டதாக கூறப்படுகிறது. இதற்காக அடுத்த கட்ட நடவடிக்கைகளும் ஓபிஎஸ் தரப்பில் தொடங்கிவிட்டதாக தகவல் வெளியாகி இருக்கின்றன. மேலும் சில வாரங்களில் தமிழ்நாடு வரவுள்ள அமித்ஷா இந்த முடிவை அதிகாரப்பூர்வமாக வெளிப்படுத்தலாம் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் ஒரு பெரிய சிக்கல் இன்னும் உள்ளது. ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் எடப்பாடியை முதலமைச்சர் வேட்பாளராக முன்வைக்கும் என்டிஏ கூட்டணியில் சேரக்கூடாது என்று தெளிவாக கூறியுள்ளார்கள். கடந்த 2 ஆண்டுகளாக edappadipalanisamy மீது கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் இப்போது அவரே முன்னிலை வகிக்கும் கூட்டணியில் இணைவது ஓபிஎஸ்க்கு அரசியல் சிக்கலை ஏற்படுத்தும். இதனால் கேள்வி எழுகிறது, ஓபிஎஸ் உண்மையில் என்ன முடிவு எடுப்பார்? என்டிஏவில் இணைவாரா அல்லது தனி கட்சி தனி தேர்தல் பாதையில் தான் தொடர்வாரா? தமிழக அரசியல் சூழல் அடுத்த சில நாட்களில் மேலும் பதற்றமான நிலைக்கு செல்ல வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.